மாம்பழ மரம் ஒரு Passive Income கதை. கடுமையாக உழைக்கும் ராஜா. ஒரு சிறிய கிராமத்தில் ராஜா என்ற விவசாயி இருந்தார். காலையிலிருந்து மாலை வரை அவர் செய்தது வேலை, வேலை, வேலைதான். தினசரி போராட்டம். அவன் சம்பாதிப்பது நாளுக்கே போதுமான அளவு. சேமிப்பு ஒன்றுமில்லை. விஜய் வருகிறான். ஒரு நாள் அவனுடைய நண்பர் விஜய் வந்து சொன்னார், மாம்பழ மரம் யோசனை. நான் ஒரு மாங்காய் மரம் நட்டேன். இப்ப அது பழம் தருது. நான் எதுவும் செய்யாமலே சம்பாதிக்கிறேன். ராஜா யோசிக்கிறார். இது ராஜாவுக்கு புதிது. அவன் ஆழமா யோசிக்க ஆரம்பிச்சான். மாற்றத்துக்கான விதை. கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேமிச்சு ஒரு நிலம் வாங்கி மாங்காய் மரங்களை நடுகிறார். காலத்தின் கடைசி சோதனை. ஐந்து வருடம் அவன் பொறுமையோட காத்திருந்தான். வெற்றியின் கனிகள். கடைசியில அந்த மரங்கள் பழம் தர ஆரம்பிச்சது. உண்மையான சுதந்திரம். பணம் சம்பாதிக்க நாம எப்போதும் சிரமப்பட வேண்டியதில்ல. ஒரே முறை கடினமாக உழைச்ச பிறகு அது நாம இல்லாமலுமே பணம் கொண்டு வரணும். அதுதான் Passive Income. வேலை செய்யற பணம் ஒரு நாள் வேலை. Passive Income ஒரு வாழ்நாள் வாழ்வு. இன்றே உங்கள் பணமரத்தை நடுங்கள். தமிழிலும் ஆங்கிலத்திலும் மேலும் பல வாழ்க்கை மாற்றும் பணக்கதைகள் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.